இல்லைனா இது பண்ண. ஏய் மாட்டிச்சோம். ஏய் கண்டடி, ஏய் கண்ட வினேஷ் வினேஷ் மேலே மேலே போ, மேலே போய் விழிச்சிருந்து மேலே வழி விழிச்சிருந்து வந்துரு.
பொறுமையா வெளி அடி வெளியே வெளி.
ஏய் இல்லை இல்லை மேலே எகிட்டுண்டா, மேலே தூக்குடா.
அடிவாளி ஃபுல்லா வெளிச்சு சொல்றேன்.
ஏய் உள்ள ஓடுதுடா, உள்ள ஓடுதுடா, சோறு ஊத்துடா. ஏய் மேலே வழி தூக்கு, எகிட்டுண்டா, எகிட்டோம்.
ஏய் இந்த பக்கம் தூக்கி போடு மாமா, இந்த பக்கம் தூக்கி போடுப்பா. ஏய் மாமா நீ வீடியோ போடுறா டேய்.
ஆ போச்சுடாப்பா.
ஏய் அடிவால புடுறா, அடிவால புடுறா,
ஏய் அடி லூசுறா.
அடிவால சுத்திக்கிச்சு வேலைக்கு ஆகுது.
ஏய் அதுக்குதுடா அதுக்குதுடா.
வெளிச்சு வெளிச்சு அதெல்லாம் அடி வரதான்.
ஏய் இது ஒரு பைத்தியம் அடிவால விட்டு மேல வந்து குதிக்குது.
ஐயோ போ ஓட்டிருக்கு போயிடா. விட்டான்டா விட்டான்டா விட்டான்டா.
போச்சா விட்டுச்சா.
ஐரா ஏய் விட்டான்டா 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 விட்டான்டா.
என்னண்ணா
என்ன
பிராங்க் இருக்கு போதே ஓட்டில் வந்து ஓட்டி வரைக்கும்
ஏண்டா மீன் மாட்டத்தில்
அதுதான் சொன்னேன் இதை சச்சியாடுறான். இது மோனே புடுறா
பெருசா ஊந்து போய்க்குதா?
எனக்கு தெரிஞ்சு ஜிலேபி வச்ச மாதிரி இல்லையாடா எஃபெக்டா.
ஜிலேபி மேத்தா இல்ல. ஏ விக்னேஷ் பெரிய ஓட்ட
ஏய் கண்டடா கண்டடா கண்டடா. என்ன மேலே இது சுற்றிட்டு கீசிட்டு எல்லாம்.
ஜிலேபிடா.
அடா பாவி.
ஏய் நேரம் ஜிலேபி அப்படியே காட்டுறான், வீடியோ காட்டுறான், வீடியோ ஏறா
அப்படியே அப்படியே
வெளியே ஏறா. அந்த ஜிலேபி ஆள் பெருசாச்சுங்க. அந்த
ஆமா.
தினேஷ் பூச்சி போறா, அப்படியா தினேஷ் பூச்சி போடுறா. இவ்வளோ நேரம் எங்களை ஏமாத்துந்து கேஸ்.
மக்களே, இந்த ஒரே ஒரு ஜிலேபி தான் நம்மளோட வலையில இருந்ததுன்னு நினைச்சோம். ஆனால் இந்த பாசியில் உள்ள மீன் இருக்கிறதே தெரியல.
தூக்கி போறா.
நம்மளோட வலையை முழுசாக கரைக்கேற்றினதுக்கு அப்புறம் தான் ஒரு அதிசயமே நடந்தது. இந்த ஒரே ஒரு மீன் மட்டும் தான் மாட்டுச்சுன்னு நினைச்சு எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க.
எகிரி ஆனு போடு போரி போடு
ஏன்னா தண்ணிக்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு மீன் இருந்தது அந்த சின்ன வலையில.
போடுறா தினேஷ்.
எல்லார் மூஞ்சிலையும் அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக்கை போட்டு பார்ட் டூ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ்.
ஓகே கட் பண்ணிட்டா.